கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு காந்தி ஜெயந்தி முன்னிட்டு பாபநாசம் ரோட்டரி சங்கம் நடத்தும் ஆள் இல்லா கடை திறக்கப்பட்டது. கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு ரோட்டரி சங்கத்தை சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு வருடமும் காந்தி ஜெயந்தி தினத்தில் ஆள் இல்லா கடையை திறப்பது வழக்கம். அதுபோல் இன்று இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முன்னிட்டு ஆளில்லா கடையை ரோட்டரி சங்கம் முன்னாள் ஆளுநர் பி எஸ் ரமேஷ்பாபு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க தலைவர் சக்திவேல், முன்னாள் மண்டல உதவி ஆளுநர்கள் சரவணன், அறிவழகன், பப்ளிக் இமேஜ் தலைவர் விக்னேஸ்வரன், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் முருகவேல் முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். ரோட்டரி சங்க தலைவர்கள் ராஜேந்திரன், பிரான்சிஸ், சேவியர் ராஜ், அன்பழகன், செந்தில்நாதன், பக்ருதீன், அலி அகமத், விவேகானந்தன், சீனிவாசன், முருகானந்தம், ராயல் அலி, முருகவேல், சித்திக், காதர், ராஜகோபால் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் குழந்தைகளுக்கு தேவையான பிஸ்கட், சாக்லேட், எழுது பொருட்கள், நோட்டு புத்தகம் மற்றும் வீட்டு உபயோகத்திற்கு தேவையான பொருட்கள் என அனைத்தும் ஸ்டாலில் வைக்கப்பட்டிருக்கும். இதேபோல் கல்லாப்பெட்டி ஒன்றும் அங்கேயே வைக்கப்பட்டிருக்கும். பேருந்து ஏற காத்திருப்பவர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் ஆர்வமுடன் வந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கொள்வதோடு அதற்கான விலையை பார்த்து அவர்களே கல்லாப்பெட்டியில் போட்டு விடுவதோடு மீதி சில்லறை வருவதாக இருந்தால் அவர்களை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். இது குறித்து சிலரிடம் பேசினோம். காந்திதான் மட்டுமல்ல, இந்த தேசமும் நேர்மை, உண்மை, நம்பிக்கை, நாணயம் இவற்றை பின்பற்றி இருக்க வேண்டும் என கனவு காண்டார். அதேபோல் காந்தி வாழ்ந்து காட்டினார். நேர்மையை மக்கள் மத்தியில் விதைக்கும் விதமாக இந்த கடை நடத்தப்படுகிறது. தொடர்ந்து பத்தொன்பது ஆண்டுகளாக ஆள் இல்லா கடை திறக்கப்படுவதோடு ஹானஸ்ட் என்ற பெயருக்கு ஏற்ப மக்கள் ரொம்பவே ஹானஸ்டாக இருப்பது பெருமைப்படக்கூடிய விஷயம். காலை எட்டு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை இயங்கும் இந்த கடையில் எந்த சிறு தவறும் நடக்காமல் மக்கள் ரொம்பவே உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்வார்கள். இதன் மூலம் காந்தி கண்ட கனவு நிறைவேறிவிட்டதாக நாங்கள் கருதுகிறோம் என்றார்.
பன்னாட்டு ரோட்டரி சங்கம், அதில் அங்கமான பாபநாசம் ரோட்டரி சங்கம் அக்டோபர் இரண்டாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் ஆனஸ்டி ஷாப் என்ற பெயரில் ஆளில்லா கடை இந்த ப்ராஜெக்டை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்டின் நோக்கம் வந்து கடையில யாரும் இருக்க மாட்டாங்க. அவர்களுக்கு தேவையான பொருளை அவர்களே தேர்ந்தெடுத்து அதற்குரிய விலையை அந்த விலைப்பட்டியலில் பார்த்து அவர்களே நேர்மையாக அந்த பணத்தை அதுல செலுத்துறது தான் எங்களுடைய நோக்கம். அதற்கு அவர்களை ஆஹ், கொண்டு வரணுங்கிறது தான் எங்களுடைய ரோட்டரி சங்கத்தின் நோக்கம். அதை மிக மிக சிறப்பாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்று கூட ம- மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமா இந்த கடைக்கு வந்து பொருளை எடுத்துக்கொண்டு அவர்களே அதற்குரிய விலைப்பட்டியலை பார்த்து அந்த பணத்தை வந்து அதுல வந்து நேர்மையா போட்டுட்டு போறாங்க. இது இந்த இந்த ப்ராஜெக்டை வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடமாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு நாங்கள் பெருமைப்படுகிறோம். நன்றி.